இது சிவகாசி, உண்மையிலே தெரியும். இப்ப கரூர்ல நாற்பது பேர் செத்துட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறுபத்தி ஏழு பேர் சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி பத்து பேர் சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. அந்த ஊர் பேர்லாம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம்ல. ஆனா நீங்க சிவகாசி நினைச்சு பாருங்க, மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு இடிஞ்சு நாலு பேர் செத்து போயிட்டாங்க, அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, ஒரு ஆள் இறந்துட்டாங்க. பட்டாசு விபத்து வருடந்தோறும் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா பட்டாசு விபத்து நடந்து கொண்டே இருக்கிறது. இங்கே அமைச்சர் எது, இங்கே அமைச்சர், இங்க கே கே ராஜேந்திர பாலாஜி இருக்காரு, திமுக கே கே எஸ் எஸ் இருக்காரு, தங்கம் தென்னரசு இருக்காரு. இங்க இருக்கிற பட்டாசாலை முதலாளிகள் மனதில் வைத்துக்குங்க, கோடி கோடியா எடுத்துட்டு ரூம் ரூமா போய் அமைச்சர்கிட்ட தூக்கி கொடுக்குங்களே, அந்த காசை உங்கள் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான முறையில அந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தீங்கன்னா இங்க பட்டாசு விபத்தே நடக்காது. கோடி கோடியா கொண்டு போய் போய் அமைச்சரை போய் சந்திக்கிறது, அவன்கிட்ட போய் கொடுக்கிறது. ஒவ்வொரு மாசமும் மூணு பேர் நாலு பேர் செத்துக்கிட்டே இருக்கான். வெடிச்சு செதறத உடம்பு எடுக்க முடியல. கரூர்ல செத்து போனவங்களோட உடம்பு கிடைச்சு உடற்குறாய் நடந்துருச்சு. சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களோட உடம்பு கிடைத்து உடற்குடாய் நடந்துருச்சு. சிவகாசியில பட்டாசு வச்சு செத்து போனவங்களோட உடம்பு ஒரு நாள் முழுதா எடுத்த வரலாறு இருக்குதா? வரலாறு இருக்குதா? தமிழ்நாட்டுக்கு எல்லாரும் மக்களுக்கும் தான் கேள்வி வைக்கிறேன், ஒரு உடலை முழுசா எடுத்து பார்த்தவங்க வரலாறு இருக்குதா? அப்ப அதை சரி செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இந்த மண்ணில இருந்தே அமைச்சர் போறாங்கல்ல, இந்த மண்ணில இருந்தே அமைச்சர் போறாங்கல்ல, ஏன் செய்ய முடியல? நோக்கம் இல்ல, அதுதான் சிக்கல்.